ஹப்புத்தளை பிரதேசத்துல வீடொன்றுல காணப்பட்ட மாணவி ஒருவரை கடத்திய குற்றச்சாட்டில் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த குறித்த மாணவி தலவாக்கலை பகுதியில் காணப்படுற ஒரு தமிழ் பாடசாலையில தரம் 10 படிச்சுட்டு வராங்க எனவும் 15 வயதான இந்த மாணவி லிந்துல காவல் பிரதேசத்திற்கு உட்பட்ட லோகி தோட்டத்தை சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இந்த குறித்த மாணவி Facebook மூலமாக அடையாளம் காணப்பட்ட அந்த நபருடன் காதல் வயப்பட்ட நிலையில அவரை சந்திப்பதற்காக நானுஓயா ரயில் நிலையத்திற்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்குது. இதனைத் தொடர்ந்து அந்த சந்தேக நபர் குறித்த அந்த மாணவியை ரயில் நிலையத்தில இருந்து ஹப்புத்தளை நோக்கி செல்லக்கூடிய ரயிலை அழைத்து சென்றதாக முதற்கட்ட விசாரணையின் போது தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாணவியினுடைய தாய் வேலை நிமித்தமாக வெளிநாடு சென்றிருந்த நிலையில தற்போது தன் பாதுகாப்பில் இருந்த மாணவியை காணவில்லை என்று குறித்த அந்த பெண்ணின் தகப்பன் முறைப்பாட்டிற்கு அமைவாகவே இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த குறித்த பெண்ணின் தொலைபேசி இலக்கமானது பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னரே இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து அந்த மாணவி தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறித்த அந்த கைதான நபர் நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறாங்க.